ஆ, உங்கள் பேர் என்னங்க?
அண்ணாதுரை.
அண்ணாதுரை. இது வந்து ஸ்ரீரங்கம் கோட்டம், திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோட்டம்.
ஸ்ரீரங்கம் கோட்டம். ஸ்ரீரங்கம் கோட்டம். ஆமாம்.
எத்தனாவது வார்டு?
நாலு.
நாலாவது வார்டு. இப்போ இந்த நாலாவது வார்டு கவுன்சிலர் யாருங்க?
அவர் தான் கோட்டத்தலைவர் தான் கமிஷனர். அவர் அவரே தான் கோட்டத்தலைவர்.
கோட்டத்தலைவர் பேர்?
அவர் பேர் என்ன? ராம்குமார்.
ராம்குமார். அவங்க மனைவி தானே அது.
ஆ எம்ஏ அவங்க மனைவி தான் இது.
இப்போ கோட்டத்தலைவர் செயல்பாடு எப்படி இருக்குது இந்த ஏரியாவில்? எத்தனாவது வார்டு இது?
ஒன்றுமே செய்யலைங்க. இது நாலு நாலா நாலாவது வார்டு.
நாலாவது வார்டு. என்னென்ன பிரச்சனை இங்கே இருக்குது?
இங்கே ரோடு பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை, தண்ணி வசதி கிடையாது.
நீங்கள் இந்த வார்டு கவுன்சிலர்கிட்ட நீங்கள் போய் சொல்லியிருக்கீங்களா இது வரலையும்?
இன்னும் சொல்லியும் வர என்னன்னு கேட்க மாட்டாங்களாருங்க. இங்கே யார் பார்க்கலாம்.
அவரை அவரை நேரில் பார்க்க முடியுமா?
அவர் நினச்சா வருவார், நினச்சா இங்கே எங்கே அங்கே போய் எங்கே போய் பார்க்குறது அவரை?
இல்லை, அவங்க மனைவி தான் தலைவர், கோட்டத்தலைவர்.
தலைவர் ஆமாங்க, அவங்க மனைவி தான்.
அவங்க இது வரலும் இந்த வீதியில் வந்து நடந்து பார்த்துருக்காங்களா ஏதாவது?
அதெல்லாம் இன்ன வரலையும் வந்ததும் கிடையாது.
அவங்க முகத்தையாவது தெரியுமா உங்களுக்கு?
முகத்தைங்க நாங்கள் பார்த்ததே கிடையாதுங்க.
பார்த்ததே இல்லை.
ஆமாம், ஓட்டு கேட்கும்போது வந்தாங்க.
ஸ்ரீரங்கம் கோட்டத் தலைவரோட முகத்தை கூட நீங்கள் பார்த்ததில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவங்க இப்போ சரி, இப்போ இந்த வார்டில் இருக்காங்களா திமுககாரவங்களாம், அவங்கெல்லாம் கோட்டத் தலைவர்கிட்ட சொல்லி இந்த வார்டில் வந்து ரோடு சரியில்லை, தண்ணி சரியில்லை, அது மாதிரி ஏதாவது கோரிக்கை ஏதாவது இது மாதிரி மனு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா கோட்டத் தலைவர்கிட்ட?
ஆமாங்க. கு கொடுத்துருக்காங்கங்க.
ஏன்னா அவங்களே கவுன்சிலரு, அவங்களே தலைவருங்கும்போது வேறு கவுன்சிலராக இருந்தால் அவங்க போய் அவங்கள்ட்ட சொல்லணும்.
கோட்டை கோட்டை தலைவர் அவங்கள ஆ சொல்லலாம்.
ஆனால் இது நாலாவது வார்டு ராம்குமார் மனைவியோட மனைவி நின்று ஜெயிச்சது.
அவங்க தான் எல்லாமே. ஆ வார்டு அவங்க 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 வார்டு தான் அது.
அப்போ அவங்க தான் வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்.
அவங்க தான் இருக்கணும், வேறு அடுத்தவங்க செய்ய முடியும்.
ஓட்டு கேட்க இந்த பகுதிக்கு வந்தாங்களா?
ஆ வந்தாங்க, ஓட்டு கேட்கலாம் வந்தாங்க.
ஓட்டு கேட்க வந்தாங்க.
ஆ அதுக்கு பிற்பாடு வரல.
அதன் பிறகு சரி, தீபாவளி, பொங்கல் இது மாதிரி காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு ஏதாவது எதுவுமே செய்ய மாட்டாங்க.
அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஆஹும், அதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது.
ம் ஆ இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் யார்ட்டையாவது இப்போ சரி, மாநகராட்சியில் இருக்கிறல, திருச்சி மாநகராட்சி கோட்டம் வந்து உதவி ஆணையர் இருப்பாங்க இல்லையா, அதிகாரிகள்.
ஆ ஆமாங்க.
நீங்கள் வந்து கோட்டை தலைவராக நின்று அவங்க மனைவி ஜெயித்தாங்க, இந்த பகுதிக்கு ஜெயித்த பிறகு வரவே இல்லை, ஓட்டு கேட்கும்போது வந்தாங்க, மற்ற ப நேரத்தில் வரலங்கிறீங்க.
ஆஹா ஆமாங்க.
திருச்சி மண்டலத்தில் இது வந்து ஒன்றாவது மண்டலம் தெரியுமா உங்களுக்கு?
ஆ
ஒன்றாவது மண்டலத்தில் உதவி ஆணையர்னு ஒருத்தவங்க இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட போய் தான் மனு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, இன்னும் ஒன்றும் கொடுக்கலங்க, கொடுக்கலங்க.
எதுவுமே கொடுத்ததில்ல. தலைவர்கிட்ட நேரடியாகவும் நீங்கள் பார்க்க முடியல, அவங்களும் இங்கே வரமாட்டாங்க.
ஆஹா வரமாட்டாங்கங்க. எப்போயும் ஓட்டு கேட்க வந்தது தான், அதோட சரி.
இந்த இந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கோட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இங்கே வருவாங்கடா, துப்புரவு அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் யாருமே வரமாட்டாங்க.
ஆஹா அதெல்லாம் இங்கே யாரும் கிடையாதுங்க. அதெல்லாம் யாரும் இங்கே வரமாட்டாங்க.
ஆ நீங்கள் யாராவது போய் கலெக்டர் ஆஃபீஸில் ஏதாவது மனு கொடுத்துறீங்களா? இது எத்தனாவது வார்டு சொன்னீங்க?
நாலாவது வார்டு.
நாலாவது வார்டில் இது மாதிரி எங்களுக்கு வந்து பாதாள சாக்கடை, சாக்கடை பிரச்சனை, லைட்டு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இது சம்மந்தமாக கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஏதாவது புகார் மனு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, இன்னும் கொடுக்கலங்க. யாரும் கொடுக்க கொடுத்த யாரும் கிடையாது.
அந்தளவுக்கு யாரும் த த
எடுப்பெடுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க.
போய் தைரியமாக கொடுக்கறதுக்கு மனு கொடுத்தா நம்மளை எதுவும் பாதிப்பு வருமோ, பயப்படுறாங்களோ?
ஆள் கிடையாதுங்க. ஆ அப்படியே தான் இருக்கும்.
இந்த காலத்தில் போய் என்ன பயப்படுறாங்க? எல்லாருமே நவ நவீன காலமாகி போச்சு.
ஆ
சரி, நீங்கள் ராம்குமார் கோட்டத் தலைவருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த இந்த வீடியோ வாயிலா ராம்குமார் கோட்டத் தலைவர் இருக்கார்ல, அவங்களுடைய மனைவி தான் கோட்டத் தலைவர்.
ஆமாங்க ஆமாங்க. அவங்க மனைவி தாங்க.
ராம்குமாரை விட்டுருங்க, ராம்குமாருக்கும் தலைவருக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆ மனைவி தான் சார்.
ராம்குமார் மனைவி தான் தலைவர்.
அதான் அவங்க தாங்க.
அவங்க பேர் தெரியுமா?
பேர் நமக்கு தெரியாதுங்க.
அவங்க பேர் தெரியுமா யாருக்காவது?
தெரியாது. அப்போ இந்த உங்கள் கோட்டத்தலைவர் பேர் கூட உங்களுக்கு தெரியாது.
பேர் கூட தெரியாதுங்க.
சரி, திருவரங் திருவரங்கம் கோட்டம் நாலாவது வார்டு.
ராம்குமார் தெரியும், அவர் அவங்க வீட்டுக்காரர் பேர். நாலாவது வார்டு.
இந்த வார்டுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத ராம் கோட்டத்தலைவருக்கு ஒரு கோரிக்கையாக நீங்கள் சொல்லுங்கள்.
என்ன ஒன்றுமே இன்னும் செஞ்சது கிடையாது. என்ன எங்களுது
ஒன்றுமே செய்யலைன்னு பொத்தாம் பொதுவாக சொல்லாமல் என்னென்ன செய்யணும்?
சாக்கடை இது செய்யணுங்க.
சாக்கடை வந்து மழை பெஞ்சால் சாக்கடை மிதக்கும்,
ஆமாம் ஆமாம், மிதக்கும். தண்ணியே போகிறதுக்கு வழி இல்லைங்க.
தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை.
வழி இல்லை.
ஆ
தண்ணி தண்ணி கிடையாது. குடி தண்ணி ஒரு நேரம் தான் வருது.
ஆ ஆ என்ன என்ன பிரச்சனை?
Road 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 இந்த ரோடு.
road row ரோடு ஃபுல்லாக பிரச்சனையாக இருக்குது.
ஆமாங்க, சாக்கடை, ரோடு, தண்ணி
ஆ ஆ தண்ணி. ஆ என்ன இத்தனை வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இது வரலும் எதுவுமே செய்யலையா?
மூணும் வரணும், தேவைப்படுங்க. எங்கே என்னங்க செஞ்சுருக்காரு அவர்? இங்கே வந்து எதுவுமே கிடையாது.
ஆ நீங்கள் ஒன்று வீடு பக்கத்தில் தானே, வீட்டில் போய் சொல்லலாமே.
வீடு பக்கம் தானே. அவர் எங்கே எந்த நேரம் பார்க்க முடியும்? அவங்க எங்கே இருக்காருன்னு பார்க்க முடியும்?
ஏங்க உங்கள் வார்டுக்குள்ளே இருக்கார், வீட்டில் போய் சொல்ல வேண்டியது தானேங்க.
அவர் எங்கெங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. யாருங்க கே கேட்குறாரு?
கேட்க மாட்டாங்க. ஆ
அவங்க கட்சிக்காரங்க நாலு பேர் இருக்காங்க, டீம் கட்சிக்காரங்க.
ஆ
அதை தாங்க அதை தான் பார்க்குவாங்க. எங்களை என்ன பார்க்குறாங்க?
ச சம்பாதிக்கிறதான் பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தண்ணி கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்தால் பிரச்சனை இல்லை. பாதாள இந்த சாக்கடை பிரச்சனையெல்லாம் வந்து.
இந்த பாருங்கள், சாக்கடை பாருங்க.
ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா?
நடராஜ்.
என் பேர் நடராசன்.
இப்போ இந்த ஸ்ரீரங்கம் கோட்டத்தில் நாலாவது வார்டில் கவுன்சிலர் என்ன பண்ணியிருக்காங்க?
இந்த அங்கங்கே தண்ணி நாறுது, என்ன பண்ணாங்க?
ஆ ஆ
ஒன்று அந்த ஒட்டு கேட்க வந்தாங்க.
சரி தம்பி, ஓரம்
அதுதான்
ஆ இல்லை ஒரு நிமிஷம். ஆ
திருப்பி என்னன்னு கூட கண்டுக்கல.
ஆ
வா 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 வா, வரலாம் வா.
வாங்க, இங்கிட்டு வாங்க ஐயா, இங்கிட்டு வாங்க உட்காருங்க. சரி, அப்போ அப்படின்னுங்க. இப்போ ஸ்ரீரங்கம் கோட்டத்தலைவர் ராம்குமார் இதுவரையிலும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்க மனைவி தானே தலைவர்.
அல்ல வந்தால் தானே பார்க்கலாம், ஏதாவது சொல்லலாம்.
ஆ இங்கே உங்கள் இப்போ நாலாவது வார்டுக்கு அவருடைய கவுன்சிலர் சம்மந்தப்பட்டதுக்கு வ வந்ததே இல்லை.
இல்லை, யாருமே வந்து என்ன எவ்வளோன்னு விசாரிக்கிறது.
ஆ நீங்கள் போய் அவர்கிட்ட ராம்குமார் மனைவிக்கிட்ட போய் தலைவர்கிட்ட போய் எங்கள் வார்டுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
நான்லாம் போய் கேட்டதில்லை.
கேட்டதில்லை.
யாருக்கும் சொன்னதில்லை.
ஆனால் அவங்களாவும் எதுவும் செஞ்சதில்லை.
ஆஹா, செஞ்சது கிடையாதுங்க.
ஆ சரி, இப்போ அந்த இப்போ இப்போ அந்த ஸ்ரீரங்கம் கோட்டத்தில் வந்து இப்போ தலைவர் இருக்காங்க இல்லையா, இப்போ இனிமேலாவது செய்வாங்களா? இப்போ கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம்.
யாருங்க கண்டா செய்வாங்களா?
ஆ ஆ
செய்ய மாட்டாங்க. இன்ன வரையும் செய்யலை, இதுக்கு மட்டும் செய்ய போகிறாங்க.
ஓ, இது இதுக்கு முன்னாடி செய்யலை, இனிமேல் என்னத்தை செய்ய போகிறாங்க?
இதுக்கு ஆமாங்க, நம்பிக்கை கிடையாதுங்க.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆ சரி, ஓகே, பார்ப்போம். அந்த வீடியோ பார்த்துட்டாவது ஏதாவது உங்கள் வார்டுக்கு வந்து ஏதாவது செய்கிறாங்களான்னு பார்ப்போம்.
பார்க்கலாங்க.
Right, okay.